இன்றையஇறைவார்த்தை Ezekiel 33ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவார்த்தை. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: என்மேல் ஆணை, தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று. ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆகவே உங்கள் தீய வழிகளினின்று திரும்புங்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தையை உறுதிப்படுத்தும் விவிலிய கதை யோனா இறைவாக்கினரும் நினிவே நகரமுமாகும். நினிவேயின் மக்கள் செய்த பாவங்களால் அந்நகரம் அழியப்படவிருந்தது. ஆனால் இறைவனின் கட்டளையின் பேரில் அங்கு சென்ற யோனா வரவிருக்கும் அழிவை பற்றி பறைசாற்றிய போது அரசனில் இருந்து கடைக்கோடி குடிமகன் வரை அனைவரும் மனம் திரும்பினார்கள். அவர்கள் வெறுமனே வருத்தம் தெரிவிக்காமல் தங்கள் தீய வழிகளையும் வன்முறையையும் விட்டு திரும்பினார்கள். மக்கள் தங்கள் வழிகளினின்று திரும்பியதைக் கண்ட ஆண்டவர் அவர்களை சாக விடாமல் அவர்களுக்கு வரவிருந்த தண்டனையை நீக்கி அவர்களை வாழவிட்டார். இது ஆண்டவர் நம்முடைய அழிவை ஒருபோதும் விரும்புவதில்லை என்பதையும் நம்முடைய உண்மையான மனமாற்றத்திற்காகவும் பாவ வழிகளை விட்டு திரும்புவதற்காகவும் அவர் கருணையுடன் காத்திருக்கிறார் என்பதையும் ஆழமாக உணர்த்துகிறது. எனவே நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் மனம் வருந்தி ஆண்டவரை நோக்கி திரும்புவதே இந்த இறை வார்த்தை நமக்கு அளிக்கும் மகத்தான சிந்தனையாகும். ஜெபம். இரக்கத்தின் ஆண்டவராகிய இயேசுவே, எசேக்கியேல் வழியாக நீர் வெளிப்படுத்திய உம்முடைய நிபந்தனையற்ற அன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். தீயோர் மனம் திரும்பி வாழ வேண்டும் என்பதே உமது விருப்பம் என்ற உமது வார்த்தை எங்கள் இதயங்களுக்கு பெரும் ஆறுதலை தருகின்றது. நினிவே மக்கள் செய்தது போல இன்று நாங்களும் எங்கள் சுயநல வழிகளையும் உம்மை விட்டு விலகிய பாதைகளையும் விட்டுவிட்டு முழு மனதுடன் உம்மை நோக்கி திரும்புகின்றோம். எங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்துகின்றோம். ஆண்டவரே, உமது மன்னிக்கும் கிருபையால் எங்களை சுத்திகரித்து உமது நீதியின் வழியில் நாங்கள் உறுதியோடு நடக்க எங்களுக்கு பலன் தாரும். நாங்கள் மனம் திரும்பி உமது விருப்பப்படி வாழும்போது உமது வாழ்வு தரும் ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பி நித்திய காலமும் நாங்கள் உம்மோடு நிலைத்திருக்க செய்தருளும். ஆமீன்.